இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான புளியோதரை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச புளியோதரை ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட நாம் உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சிப்ஸ் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து புளியோதரை செய்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பொடியை அரைச்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். புளி வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிளகா, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு, ஜீரகம், எள், கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை எப்படி வறுத்து பொடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வெந்தயம் அரை டீஸ்பூனு, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு. மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எள் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு கரிஞ்சிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ புளியை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது ரொம்பவும் கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, மீடியமாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சா போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகாய் நான் மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. முன்னையே நம்ம அரைக்கிலையும் மிளகாய் சேர்த்துருக்கோம், பொடியிலையும் மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்து நல்லா திக்காகி வரணும். இந்த மாதிரி நல்லா திக்காகி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டுன்னு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பொடி போட்டிருக்கோம், அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வெல்லம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, வேண்டான்னா விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ சாதத்தை நான் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் எண்ணெயில் கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் போட்டு சூடு பண்ணி எண்ணெயை சேர்த்துருக்கேன். சாதத்தோட சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். சாதம் எண்ணெய் ஊற்றி கலந்தால் தான் ஒட்டாமல் வரும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் விட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டு கலந்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் நான் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா எடுத்து வச்சுக்கிறேன் வ வறுத்து. இப்போ இந்த புளியில் எல்லா புளியிலையும் நான் சாதத்தை சேர்க்காம கொஞ்சமாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற அந்த புளியில் மட்டும் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம் புளி காய்ச்சலில். இப்போ சாதத்தை சேர்த்துக்கிறேன். சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சமாக புளி காய்ச்சலை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பத்தலை, அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இப்போ பொடியை மேலே கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் பொடியை மறுபடியும் மேலே தூவி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பொடி தூவணுன்னா, அதனால் தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி இருக்கிற பொடி புளி காய்ச்சல் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மறுபடியும் தேவையானப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா வாசனையாக சூப்பராக கோவிலில் செய்கிற புளியோதரை மாதிரியே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பொடி நம்ம அரைச்சி செய்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க யாருமே. அந்தளவுக்கு மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவலும் இல்லைன்னா சிப்ஸும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.